Prime time serial நடிகை அவங்களோட காதலர் பற்றியும் கல்யாணத்தை பற்றியும் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விஜய் டெலிவிஷனில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சின்ன மருமகள் சீரியலில் தமிழ்ச்செல்வி அப்படின்ற கேரக்டரில் ஸ்வேதா நடிச்சிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக ஸ்வேதா ஃபேன்ஸ் கேட்ட கொஷின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. அதில் ஃபேன் ஒருத்தங்க உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட ஒரு பிக்சரை ஸ்டோரியாக போடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு இந்த ஒரு பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ஃபேன் ஒருத்தங்க உங்களோட மேரேஜ் எப்போ அப்படின்னு கேட்டதுக்கு this year அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்தே ஸ்வேதா அவங்களோட லவ்வர் பற்றியும் மேரேஜ் பற்றியும் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் இந்த வருஷம் நான் மேரேஜ் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்வேதா அவங்களோட லவ்வரோட ஃபேஸை ரிவீல் பண்ணலை, கூடிய சீக்கிரம் ரிவீல் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸ்வேதாவோட இந்த போஸ்ட்டை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.